நாமலை கொலை செய்ய நினைத்த அர்ச்சுனா, நாடாளுமன்றில் அம்பலமான தகவல். செம்மணி மனித புதைகுழி அவலம், பிரித்தானிய அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. பிள்ளையான் கட்சிக்கு அனுர தரப்பு ஆதரவு, ஆவேசத்தில் சாணக்கியன். வடக்கில் காணி அபகரிப்பு சதி, அரசிற்கு தொடர் அழுத்தம் கொடுக்கும் சுமந்திரன். அனுர கட்சிக்கு பேரிழப்பு, திடீரென பதவி விலகிய பிரதி அமைச்சர். அழிவின் வழி தொலைவில் இல்லை, ஈரானுக்கு நெதன்யாகு இறுதி எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ஒரு காலத்தில் தனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்ஷவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்ஷவை நான் கொலை செய்ய வேண்டுமென ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று போய் அழகாக கதைத்தேன். அந்தளவு பகை எனது இதயத்திலிருந்து. நான் சிறுவயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல என்று கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுபவர்கள் என கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதும் இல்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லோரும் புலிகள் என கூறியிருந்தார்கள். இப்போது இது அனைத்தையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என தெரிவித்தார். யாழ் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் குறித்த முழுமையான விசாரணைக்கு ஆதரவளிக்குமாறு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் பிரித்தானிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வைத்தே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். குறித்த பதிவில் 3 குழந்தைகளின் உடல்கள் உட்பட செம்மணியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இலங்கையின் தமிழர்கள் மீது அரசு ஆதரவுடன் நடத்தப்பட்ட அட்டூழியங்களை ஒரு பேரழிவு தரும் நினைவூட்டல். இந்த கொடூரமான அட்டூழியத்திற்கு சர்வதேச பங்காளிகளுடன் சேர்ந்து முழுமையான விசாரணைக்கு பிரிட்டன் அரசாங்கத்தை ஆதரிக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமிக்கு கடிதம் எழுதியுள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி அகழ்வில் மொத்தமாக 19 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் 26ஆம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகரை பிரதேச சபையின் கட்டுப்பாட்டை பெறுவதற்கு பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தேசிய மக்கள் சக்தி உதவியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் வேட்பாளரை ஆதரித்து தமிழரசுக் கட்சி வேட்பாளரை தோற்கடித்து தலைவர் பதவியை பெற உதவியதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த செயற்பாட்டின் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு எந்தவொரு நிலையான கொள்கைகளும் இல்லை என்பது தெளிவாகியுள்ளதாகவும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையில் ஆட்சியமைப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி பிள்ளையானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்ததாக அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்விலும் சாணக்கியன் அம்பலப்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் குறித்து அரசின் முடிவை அறிவிப்பதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏனென இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுபற்றி தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை வைத்தே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கில் 5940 ஏக்கர் காணிகளுக்கான தமது உரிமத்தை நிரூபிக்குமாறு காணி நிர்ணய சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் 28/3/2025 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் பிரகாரம் காணி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் 28ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. அவ்வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் எதிர்ப்பை வெளிப்படுத்தி சட்ட மறுப்பு போராட்டத்தை நடாத்துவது குறித்து நாம் வழங்கிய காலக்கெடு முடிவடைவதற்கு ஒரு நாள் இருக்கையில் அதனை மீளப் பெறப்போவதாக கடந்த மாதம் 27ஆம் தேதி அரசு அறிவித்தது. அவ்வாக்குறுதிக்கு உடனடியாக நிறைவேற்றப்படும் என நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் 2 வாரங்கள் கடந்தும் வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாததன் காரணமாக அது குறித்து கடந்த 12ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்தேன். கடந்த செவ்வாயன்று இவ்வழக்கை ஆதரிப்பதற்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சரவையின் அறிவுறுத்தல் பெறுவதற்கு சட்டமா அதிபர் நேற்று வரை கால அவகாசம் கோரியிருந்தார். அதனையடுத்து வெள்ளிக்கிழமை வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசின் முடிவை அறிவிப்பதற்கு எதிர்வரும் 27ஆம் திகதி வரை மீண்டும் கால அவகாசம் கோரியிருக்கிறார். இது மேற்படி வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காலக்கெடு முடிவடைவதற்கு ஒரு நாள் அவகாசத்தை மாத்திரமே கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் நிதியமைச்சின் செயலாளராக கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நியமிக்கப்படுவார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறெனில் வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தாம் தீர்மானித்திருப்பதாக கூறியதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பதவி விலகல் செய்துள்ளார். இந்த பதவி விலகல் ஜூன் 20 முதல் நடைமுறைக்கு வருவதாக நாடாளுமன்ற செயலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக பணியாற்றினார். அதன்படி பிரதி அமைச்சரின் பதவி விலகலை நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கான வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்க செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர நடவடிக்கை எடுத்துள்ளார். நிதியமைச்சின் செயலாளராக பணியாற்றிய mahinda ஸ்ரீவர்த்தன இந்த மாத இறுதியில் அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
2019ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சிக் காலத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 27.5 மில்லியன் ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எப்பாவல கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவர் PV Lakshman Jayawardena இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். 2017ஆம் ஆண்டு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு செய்யப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து தமது சங்கத்திற்கு சொந்தமான நிலத்தில் ஒரு மாநாட்டு மண்டபத்தை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கட்டுமானம் 2019 ஜனவரியில் ஆரம்பித்ததாக இருப்பினும் வளாகத்தில் இருந்த பல வியாபார தளங்கள், கதவுகள், ஜன்னல்கள், கூரை தகடுகள் மற்றும் இருக்கைகள் அகற்றப்பட்டு பின்னர் காணாமல் போயுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு 130 மில்லியன் ரூபாய்கள் ஆகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 27.5 மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் முழுமையடையாமல் உள்ளதென முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு டெஹ்ரானின் கொடுங்கோலர்கள் முழு விலையையும் செலுத்துவார்கள் என எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய ஏவுகணை தாக்குதல் நடந்த வைஸ்மீன் அறிவியல் நிறுவனத்திற்கு அருகிலுள்ள இடத்தை நேற்று பெஞ்சமின் நெதன்யாகு பார்வையிட்டார். இந்த தாக்குதலில் 2 கட்டடங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதுடன் மேலும் தெற்கு இஸ்ரேலில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஈரானின் தீய ஆட்சி என குறிப்பிட்டு எச்சரித்த அவர், இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் உளவுத்துறை தளத்திற்கு சென்று ஈரானில் மேற்கொள்ளப்பட்ட சமீபத்திய நடவடிக்கைகளுக்கு உளவுத்துறை அதிகாரிகளை பாராட்டினார். நாங்கள் போர்களை வெல்லும் உளவு தகவல்களை வழங்குவதற்கு புனிதமான பணியை செய்யும் வீரர்களுடன் நான் இங்கு இருக்கின்றேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வு ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சியின் ஜெனீவா அறிக்கைகளுக்கு மறைமுகமாக பதிலளிக்கும் வகையில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அங்கு அவர் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டு குற்றங்களுக்கு பொறுப்பேற்க வைக்கப்பட்டால் ராஜதந்திரத்தை பரிசீலிக்க தயார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவின் கருத்துகள் இரு நாடுகளுக்கிடையிலான பதற்றத்தை மேலும் உயர்த்துவதாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.